Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் இல்லை பிரேக்ஃபாஸ்ட் டைமில் சாப்பிட்றதுக்கும் ஒரு சுவையான sandwich தான் செய்ய போகிறோங்க. இது வரைக்கும் நிறைய பேர் கடைகளில் sandwich வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. ஒரு முறை நான் சொல்கிற இந்த மெத்தடில் வீட்டிலையே sandwich செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க. அந்த டேஸ்ட்டோட டிஃப்ரென்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இனிமேல் கடைகளில் போய் வாங்க மாட்டீங்க. இதை விட சுவையான சத்தான sandwich கடையில் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இந்த சுவையான sandwich ஐ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த sandwich எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பவுலில் நமக்கு தேவையான அளவு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள வெங்காயம் சேர்த்துருக்கேன். கேரட்டும் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். பெரிய சைஸில் இருக்க ஒரு கேரட் தோலை எடுத்து துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். ஸ்வீட் கார்ன் இது போல் உதுத்தி எடுத்துக்கோங்க. இதுவும் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். சின்ன சைஸில் இருக்க குடமிளகால பாதி குடமிளகா கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துடலாம். நீங்கள் கலர் குடமிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு சேர்த்தா நமக்கு கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து இதே போல் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்தில் இருந்து தண்ணி பிரியும். அந்த அளவு அழுத்தி நம்ம கலக்கக்கூடாது. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இந்த வெஜிடபிள்ஸ் தான் சேர்க்கணுன்றது கிடையாது. நம்மக்கிட்ட பீன்ஸ் எலசாக இருந்ததுன்னா அதை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். அது இல்லாமல் ப்ரோக்கோலிலாம் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு எந்த வெஜிடபிள்ஸ் பச்சையாக சாப்பிட பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி விடுற காய்கறியாக இருந்தால் சேர்க்காதீங்க. இப்போ ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அந்த தோசைக்கல்லில் நான் நெய் தடவுறேன். நெய், வெண்ணெய் இது ரெண்டுத்தில் எது வேணாலுமே நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நெய் இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இந்த பிரெட் ஸ்லைசஸை இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா sandwich க்குன்னு ஸ்பெஷலாக sandwich ப்ரெட்டு கிடைக்கும் இல்லைங்களா, அந்த பிரெட் ஸ்லைசஸ் தான். அதில் டொமேட்டோ சாஸ் சேர்க்குறேன். இந்த டொமேட்டோ சாஸ் வீட்லேயே செஞ்சது. டொமேட்டோ சாஸ் வீட்டில் எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுபடி செஞ்சு பாருங்கள், உண்மையிலேயே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பிராண்டு டொமேட்டோ சாஸ் வாங்கிக்கோங்க. அதை நல்லாவே இதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. sandwich இல் சீஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் அமுல் சீஸ் தான் எடுத்திருக்கேன். சீஸ் ஸ்லைசஸை இது போல் பிரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமானது எடுத்துக்கலாம். சீஸை துருவி கூட சேர்த்துக்கலாங்க. சீஸை இதில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை இதில் நமக்கு தேவையான அளவு ப்ராப்பராக இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருங்க.
அதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம சாஸ் சேர்த்துக்கலாம். இது டொமேட்டோ சாஸ் தான். உங்களுக்கு சில்லி சாஸோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் செய்ய முடிஞ்சால் செஞ்சுக்கோங்க, அப்படின்னா கடையில் வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே இன்னொரு ஒரு ப்ரெட் ஸ்லைஸை எடுத்து நல்லா இது போல் அழுத்தி விட்டுடுங்க. இதே போல் நல்லா அழுத்தணும். ஃப்ளேமை கொஞ்சம் கூட அதிகப்படுத்திடாதீங்க, லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அதுக்கு மேலே ஃப்ளாட்டாக ஒரு தட்டு வச்சுட்டு இது போல் ஏதாவது ஒரு வெயிட்டை வச்சுடுங்க. நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் இடிக்கிறதுக்காக உரல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த உரல் தான் இதில் நான் வைக்கிறேன். வச்சுட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு எல்லாமே நம்ம எடுத்துடலாம், நல்லாவே அழுந்திடும். அதுக்கப்புறம் அடியில் பார்த்திங்கன்னா இது போல் நமக்கு கோல்டன் கலரில் கிடைக்கும். இதை நல்லா அப்படியே திருப்பி போட்டுடுங்க. இப்போ தேவைப்பட்ட அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க, இல்லை வெண்ணெய் விட்டுக்கோங்க. குட்டி பசங்க சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாகவே நம்ம வெண்ணெய் சேர்த்துக்கலாம். பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது போல் இந்த sandwich ஐ ரெடி பண்ணி சாப்பிடும்பொழுது ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது போல் ஒரு கோல்டன் கலரில் வரணும். நீங்கள் இதுக்குன்னு ப்ரெட்டு வாங்குற மாதிரி இருந்ததுன்னா sandwich ப்ரெட் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சாதாரண ப்ரெட்டு வீட்டில் வாங்கியிருப்போம் இல்லைங்களா, அந்த ப்ரெட்டு மீந்துருச்சு sandwich ஆக நீங்கள் செய்யணுன்னா கூட அந்த ப்ரெட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் sandwich ப்ரெட்லேயே நீங்கள் sandwich இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சுவையை நீங்கள் கடையில் வாங்கின sandwich இல் கூட ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்க, அந்தளவு சுவையாக இருக்குங்க. இது நான் சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதே மெத்தடில் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், அவ்வளவு சுவையான sandwich ஆக இருக்கும். இந்த sandwich எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சது. பொதுவாக நாங்கள் sandwich கடைகளில் வாங்க மாட்டோம், இதே மெத்தடில் தான் நான் செய்வேன். சாஸ் கூட வீட்டிலேயே தான் செஞ்சுப்பேன். சில்லி சாஸ் எங்கள் வீட்டில் யாரும் அவ்வளோவா விருப்பப்பட மாட்டாங்க, அதனால நான் இந்த டொமேட்டோ சாஸை மட்டுமே யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். நீங்கள் இந்த மெத்தடில் sandwich ஐ நிச்சயமாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் கடையில் பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கி தராமல் இது போல் வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். அதோட sandwich பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸ்நாக்ஸ் டைமில் கூட இது போல் sandwich அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. டோஸ்டர்லாம் இல்லாமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம sandwich செஞ்சுட்டோம். இந்த வீடியோ பார்க்குறவங்கள யாரெல்லாம் sandwich கடையில் ரெகுலராக வாங்கி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மெத்தடில் ஒரு முறை sandwich செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அந்த டிஃப்ரென்ஸையும் என்கிட்ட சொல்லுங்கள். கடையில் ஒரு sandwich எவ்வளவு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எவ்வளோ விற்கிது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.